வளரும். Friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம முடி கருப்பாக வளர்கிறதுக்கும் நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ஒரு ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். இது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை அப்ளை பண்ணி நீங்கள் 20 நிமிஷம் ஹேரில் வச்சுட்டு வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஷாம்போ கண்டிஷ்னரோ எதுவுமே தேவையில்லை. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். செம்பருத்தி இலையும் பூவும் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூவில் நடுவில் எப்படி இருக்கும்ல, நடுவில் உள்ளது நமக்கு தேவையில்லை, இதை எடுத்துருங்க. இப்படி எடுத்துட்டு இலையும் பூவையும் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த பூவையும் இலையும் தண்ணியில் போட்டு கொஞ்சம் அலசி எடுத்துக்கோங்க. இதை அலசி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இது அரைக்கப்பட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இப்போ வேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை இந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கற்பூரவள்ளி எடுத்துக்கலாம். 4 சின்ன இலையாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 2 கூட போதும். வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து நமக்கு நல்ல குளுமை, அதனால் நம்ம கற்பூரவள்ளி இலையை சேர்க்குறோம். சளி பிடிக்காமல் இருக்க அந்த கற்பூரவள்ளியை சேர்க்குறோம். வேப்பிலை வந்து நமக்கு வந்து டேண்ட்ரஃப்டெல்லாம் போக்கும். இது வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது. ஹேர் வந்து நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். முடி வளர்ச்சிக்கும் வெந்தயம் ரொம்ப நல்லது. கூடவே 1/4 டீஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. 1/2 டீஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நமக்கு ஹேருக்கு வந்து நல்ல கண்டிஷ்னரை கொடுக்கும். அரிசி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா ஆறி இருக்குது. இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், இது என்ன கலரில் இருக்குன்னு. இப்போ நம்ம ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செம்பருத்தி பூவும் இலையும் நல்லா கழுவி வச்சோம்ல, இதை மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. செம்பருத்தி பூவும் இலையும் நமக்கு ஹேருக்கு நல்ல ஷைனிங் கொடுக்கும். ஷாம்பு போட்ட மாதிரி இருக்கும். இது இப்போ இதில் ஃபில்டர் பண்ணி வச்சோம்ல, இதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த தண்ணி ஊற்றி நம்ம கட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி கட்டியான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டியான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க.
ஹேரில் ஒட்டுற அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியானா நமக்கு வடிஞ்சு வரும். தண்ணி கொஞ்சம் கூடுதல் வேணும்னா இந்த தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் நிறைய எடுத்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தலையில் தேய்ச்சி குளிங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் தேய்ச்சி குளிச்சான்னா உங்கள் முடி வந்து கருமையாகவும் இருக்கும், நீளமாகவும் வளரும். சொட்டை தலையில் கூட முடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த மாதிரி ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சு பாருங்கள். குளியலுக்கு முன்பு 20 நிமிஷம் நீங்கள் இதை தேய்ச்சி குளிச்சு பாருங்கள். 3 மாதத்தில் உங்களுக்கு முடி வந்து ரொம்ப நீளமாகவும் கருமையாகவும் முடி கொட்டாமலும் இருக்கும். கெமிக்கல் கலந்த ஷாம்பை விட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தேய்ச்சி குளிச்சு பாருங்கள். உங்கள் முடி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.